ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் எதெல்லாம் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இந்த அசிஸ்டன்ட் கேட்டிருப்பான் ஃபியூனரல் என்னாச்சு அப்படின்னு. அது ஃபியூனரல் மாதிரியா இருந்துச்சு, ஒரு பார்ட்டி மாதிரி இருந்தது. மனுஷங்களை பார்த்தாலே எனக்கு கோவமாக இருக்குது, அத்தனை பேரும் பேராசைக்காரவங்களா இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஹீரோயின் வேறு எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டா அப்படின்னு ஹீரோ சொல்லியிருப்பான். என்ன அப்படின்னு அசிஸ்டன்ட் ஷாக்காக, நான் நிறைய மூவிஸ் பார்த்துருக்கேன், அதில் பாடி கார்டாக இருக்கவங்களாம் ஹீரோயினை லவ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த அசிஸ்டன்ட் சொல்லிட்டு இருக்கான். சேச்சே, டூஹி என்கிட்ட சொன்னா அவள் ஒன்றும் என்ன அவ்வளோ சின்சியராக ப்ரொப்போஸ் பண்ணலன்னு, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, போய் போய் நான்லாம் காதல் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாருங்க பாஸ், பாடி கார்டாக இருக்கிறதுக்கு மூணு ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் எப்பவும் அவளுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அவள் கூடவே இருக்கணும், ரெண்டாவது ரூல்ஸு. மூணாவது, நீங்கள் அந்த பொண்ணை காதலிக்கவே கூடாது, முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இந்த மாதிரி தான் எல்லா படத்துலையும் சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கான். இங்கே பாரு, லூசுத்தனமாக பேசிட்டு இருக்காத, எனக்கு காதல் வராது, நான் ஒரு டீமன், அது மட்டும் இல்லாமல் என்னோட சக்திகளுக்காக மட்டும்தான் நான் அந்த பொண்ணு கூட இருந்துட்டு இருக்கேன். டேபிள் அவ்வளோ ஃபைல்ஸ் இருக்கு, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா, போய் வேலையை பாரு அப்படின்னு அசிஸ்டண்ட்டை சொல்ல, உடனே அசிஸ்டண்ட்டும் ஹீரோவை பார்த்து நான் என் வேலையை முடிச்சிட்டேன், அது உங்களுக்கு இருக்க வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவோ அச்சோ அப்படின்னு தலையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கான். அப்படியே கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினோட வீட்டுல இருந்து இந்த கசின் பையன் இன்னும் வெளியே போகலை, நான் உனக்கு துணையா இங்கேயே இருக்கேன், நைட் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றது, நான் இங்க சோஃபால படுத்துக்கிறேன், நீ பெட்ரூம்ல படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே ஹீரோயின் சொல்றா, முடியாது, உன்னை எங்க சோஃபால ஒழுங்கா படுக்க வைக்காம விட்டுட்டு நான் எப்படி நிம்மதியா தூங்க முடியும், அதனால நீ உன்னோட வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றா. அவன் கேட்கவே மாட்றான், முடியவே முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே ஹீரோயின் சொல்றா, இல்லை ஏதாவது பிரச்சனைனா கண்டிப்பா நான் உனக்கு ஃபோன் பண்றேன், தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்னு சொன்னதும் சரின்னு அந்த பையன் எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் ஹீரோயின்ட்ட வந்து சொல்றான், இங்க பாரு, நிஜமாவே நான் ஒரு பக்கம் உன் மேல லவ்ல விழுந்துட்டேன் தான், இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் தள்ளி இருக்கேன், ஆனா மேடம் ஜூ இடத்தையாவது நான் உங்ககிட்ட பிடிக்கலான்னு நினைச்சேன், அதுவும் என்னால முடியாதுன்னு நினைக்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கு ட்ரை பண்ணுவேன், ஓகே தானே அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். ஹீரோயினும் சிரிச்சுட்டு ஓகே ஓகே இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்றா. அந்த கசின் பையன் ஹீரோயினோட ஃபோனை வாங்கி எமர்ஜென்சிக்கு கால் பண்ணா இவன் ஃபோனுக்கு கால் வர்ற மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறான். இந்த கசின் பையனை வெளியே அனுப்பி விட்டுட்டு, ச்சே மறுபடியும் நம்ம இப்படி தனிமையிலே வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு ஹீரோயின் வச்சுட்டு பாட்டி தந்த லெட்டரை படிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. அப்போ பார்த்தா ஃபோனுக்கு நிறைய நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கு. என்னன்னு எடுத்து பார்த்தா யார் அந்த பையன் ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு நிறைய மெசேஜ். என்னடா அப்படின்னு ஒரு லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தா காலையில இவன் அந்த ஃபியூனரல் பார்ட்டியில் வச்சு ஹீரோக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பா இல்லையா, அதை யாரும் வீடியோ எடுத்து ஆன்லைன்ல போட்டு விட்டுருக்காங்க. அந்த வீடியோ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஹீரோயின் தலையில கை வச்சுட்டு அடா பாவி அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிச்சா அவன் புலம்பிக்கிட்டே அந்த பத்திரத்துலலாம் சைன் பண்ணிட்டு இருக்கான். அச்சோ என்கிட்ட பவர் இல்லாததுனால என் கையால் சைன் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னு சைன் பண்ணிட்டு இருக்கும்போதே அங்க ஹீரோ கூட ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அவ வரா ஜின்சு. அந்த ஹீரோயின் பொண்ணு உங்ககிட்ட தானே ப்ரப்போஸ் பண்ணா, எவ்வளோ தைரியம் அப்படின்னு வால் எடுத்துட்டு கிட்ட வரா ஃபோனை காமிச்சிக்கிட்டே. ஹீரோ பார்த்துட்டு அச்சோ ஒன்றும் பண்ணிடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஹீரோவோட ஃபோனுக்கு ஹீரோயின் இருந்து கால் வருது. ஹீரோவும் அட்டன் பண்றான். நான் சொல்ற இடத்துக்கு உடனே வா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் ஃபோனை கட் பண்ணிடுறா. அடுத்த சீன் ரெண்டு பேரும் ஒரு இடத்துல மீட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஹீரோ கேட்குறான், அம்மா மிட் நைட்ல ஏன் இப்படி கூலிங் கிளாஸ் போட்டு வந்திருக்க அப்படின்னு. எல்லாம் நீ பண்ண வேலை தான், என்ன ஊருக்கே ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுட்டியே அதனால தான் அப்படி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. நீ தானே சொன்ன உன் மனசார ப்ரப்போஸ் பண்ணேன்னு. ஆமா அத்தனை பேர் அந்த இடத்துல இருந்தாங்க, நீ எப்படி என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ண? ஒருவேளை இந்த மூவிலெல்லாம் வர்ற மாதிரி உனக்கு என் மேலே லவ் வந்துருச்சோ அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆஹா அப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதான் அப்பவே சொன்னேன்ல வாய் தவறி வளரிட்டேன்னு, அப்புறம் என்ன அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. எல்லாம் நல்லதுக்கு தான் அப்படின்னு ஹீரோ சொல்ல, ரொம்ப சந்தோஷம், இனி நான் எந்த பையனையும் பார்க்க போறதில்ல, நான் க பார்த்த கடைசி பையன் நீயாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேகமாக திரும்பி போயிட்டு இருக்கா. உடனே ஹீரோ சொல்றா, நீ நான் உன்னை ட்ராப் பண்றேன்னு. ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, போ போ எவனாவது அன்னைக்கு மாதிரி ஆசிட் அடிக்க வருவான் அப்பதான் தெரியும் அப்படின்னு ஹீரோ சொன்னதோ உடனே ஹீரோயின் யூட்டர்ன் அடிச்சு ஹீரோ பக்கத்துல வர்றா. அடுத்த சீனே ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் ரொம்ப சோகமா இருக்கா. என்னாச்சு அப்படின்னு ஹீரோ கேட்க, இந்த வாழ்க்கை எவ்வளோ கஷ்டமா இருக்குல்ல, சந்தோஷத்துக்காக நம்ம ஓடினா கூட நம்ம கிட்ட துக்கம்தான் வந்து சேர்ந்துட்டு இருக்கு, அதனாலதான் நான் சந்தோஷத்தை தேடி ஓடுறதே கிடையாது, வர்றது வரட்டும்னு அப்படியே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. நீ சந்தோஷத்துக்காக ஓடுறது இல்லைன்னா அப்புறம் எதுக்கு வேலை பார்க்குற அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நான் எப்பவுமே டிப்ரெஷனுக்குள்ளதான் இருப்பேன். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட அம்மா அப்பா இறந்து போனாங்க. அப்போ நான் டிப்ரெஷனுக்குள்ள விழுந்தேன். அதுல இருந்து வெளியே வர்றதுக்காக தான் நான் வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். அதனால தான் இன்ன வரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இதெல்லாம் கேட்குற ஹீரோவுக்கும் ஹீரோயினை பார்க்கறதுக்கும் ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. அப்படி பாவமா பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயினும் அப்படியே ரொம்ப சேடா படுத்தவ அப்படியே தூங்கிடுறா. ஒரு சிக்னல்ல வண்டியை நிறுத்த பின்னாடி கார்ல இருக்கவன் ஹார்ன் அடிச்சுட்டே இருக்கான். இதை பார்த்து டென்ஷனான ஹீரோ ஹீரோயினோட கையை பிடிக்கிறான். அப்போ பின்னாடி இருக்கிற கார்ல உள்ள அந்த ஏர் பேக் தானா ஓப்பன் ஆயிடுது. அவன் மூஞ்சில போய் இடிச்சிருது. அவன் மூஞ்ச மூடிட்டு உட்காந்துருக்கான். ஹீரோயின் இறங்க வேண்டிய இடமும் வந்துடுது. உடனே ஹீரோ என்ன பண்றான்னா சடன் பிரேக் ஒன்று போடுறான். ஹீரோயின் பார்த்துட்டு எந்திரிச்சு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கத்திட்டு இருக்கா. அது ஒன்றும் இல்லை, வீடு வந்துருச்சு அவ்வளோதான் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட இருந்து ஒரு லெட்டர் கீழே வந்துச்சு இல்லையா, அவங்க எழுதின லெட்டர், அதை எடுத்து அவள் பேக்லேயே வச்சிடுறான். அதுக்கப்புறம் ஹீரோயின் பின்னாடியே வரா. இந்த மாதிரி உனக்கு ஏதாவது எமர்ஜென்சினா கண்டிப்பாக என்ன கூப்பிடு, நான் உனக்காக வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஹீரோயின் இருக்க இடத்துல நல்லா செக் பண்ணிட்டு சேஃபாக இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கேருந்து கிளம்புறான். ஹீரோயினும் வீட்டுக்குள்ளே வந்துடுறா. ஹீரோ சொன்னான் இல்லையா, அதனால அவன் நம்பரையும் அந்த எமர்ஜென்சிக்கு கால் பண்ணா கான்டாக்ட்ல சேவ் பண்ணி வைக்கிறா போற மாதிரி. ஹீரோவோட நம்பரையும் எமர்ஜென்சி கான்டாக்ட்ல சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹீரோயின் பாட்டி அந்த எழுதுற லெட்டரை எடுத்து படிச்சுட்டு இருக்கா. நீ இந்த லெட்டரை வாசிச்சுட்டு இருக்க அப்படின்னா நான் செத்து போயிட்டேன்னு அர்த்தம். நீ எனக்காக ரொம்ப அழாத, ஒரே ஒரு டைம் மட்டும் எனக்காக அழுதுக்கோ, அது போதும் அப்படின்னு பாட்டி எழுதியிருக்காங்க. எல்லாரோட கண்ணுக்கும் நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லேடியாக தான் தெரிஞ்சேன். ஆனால் எனக்கு மட்டும் தான் தெரியும் நான் எவ்வளோ தனிமையில் இருந்திருப்பேன் அப்படின்னு. ஏழு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை மீட் பண்ணுறதுக்கு வரைக்குமே நான் அவ்வளோ தனிமையாக இருந்தேன். நீ வந்ததுக்கப்புறம் தான் என் லைஃப்பில் ஒரு துணை இருந்தது.
ஏன் நான் உன்னை அடிக்கடி கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன் அப்படின்னா, நான் இறந்ததுக்கப்புறம் நீ தனியாக ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் உன்னை அடிக்கடி கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட சேர்மன் பதவியை இப்போ நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கேன். அது கண்டிப்பாக உன்னை ரொம்பவே ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாக்கும். அந்த பதவியில் இருக்கவங்க கண்டிப்பாக தனியாக தான் இருந்து ஆகணும். இந்த சேர்மனாக இருக்கிறவங்க கண்ணில் இருந்து கூட ஒரு சொட்டு கண்ணீர் வெளியே வரக்கூடாது, நீயும் அப்படிதான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பாட்டி எழுதி வச்சிருக்காங்க. இதை படிச்சுட்டு ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த நாளே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறா, அந்த மாதிரி மேடம் ஜோ யாரோ கொலை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஆனால் அந்த பாட்டியோட மூத்த பையன் அதை வாங்கி கிழிச்சு போட்டுடுறான். ஹீரோயின் என்ன ஸ்டெப் எடுத்தாலும் அதை அந்த பாட்டியோட பசங்களாம் கெடுத்துட்டே இருக்காங்க. ஹீரோயின் யோசிச்சுட்டு இருக்கா. ஏன்னா அந்த பாட்டி லெட்டரில் இன்னொரு விஷயத்தையும் எழுதியிருப்பாங்க, உனக்கான நம்பிக்கையான ஒரு பையனை நீ கண்டுபிடிக்க முடியலன்னா கூட நீ எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ அதை நினச்சிட்டே தான் ஹீரோயின் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கா. இப்போ ஹீரோயினோ பாட்டியோட அந்த கல்லறைக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி நான் நடந்து காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதை பின்னாடி நின்று ஹீரோவும் பார்த்துட்டு இருக்கான். அதே நேரத்தில் ஹீரோவை ஒரு கூட்டம் தேடிட்டு இருக்கு. அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒருத்தனை ஹீரோ கொன்னுட்டு நியூஸ் பேப்பருக்குள்ள எல்லா ரவுடிஸையும் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த கூட்டம் என்னடா நம்ம பாஸையும் கொன்னுட்டான் நம்மளையும் பாடாப்படுத்தி எடுத்துட்டானே அப்படின்னு அவன் யாரா இருக்கும் அப்படின்னு அவனை கண்டுபிடிக்கணும்னு தேடிட்டு இருக்காங்க. அங்க ஹீரோவை காமிச்சா அவன் தூங்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு கனவு வருது. பல வருஷத்துக்கு முன்னாடி ஹீரோ ஒரு மனுஷனா இருந்திருக்கான். அவனை பார்த்து வாங்க யங் மாஸ்டர் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இப்போ ஹீரோவும் கனவுல இருந்து முழிச்சிடுறான். என்னாச்சு அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்க, ஒன்றும் இல்லை, நான் மனுஷனா இருக்க ஆரம்பிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோ சொல்றான். அசிஸ்டண்ட்டும் இதை கேட்டு ஷாக் ஆயிடுறான். கதையில அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.